Black and white தமிழர்களுக்கு அன்பான வணக்கங்கள். இப்போ நடந்த நீட் ரிசல்ட்ஸில் ஒரே சென்டரில் தேர்வு எழுதிய ஏழு மாணவர்கள், எட்டு மாணவர்கள் ஒரே மதிப்பெண்கள், அதுவும் முதல் மதிப்பெண்கள் பெற்றிருக்கிறாங்க. ஒரே மாநிலத்திலிருந்து அதிகப்படியான மாணவர்கள் முதல் மதிப்பெண் பெற்றிருக்காங்க. கருணை மதிப்பெண்கள்லாம் கொடுத்துருக்குறாங்க. இது வரைக்கும் எழுநூற்றி பதினெட்டு பத்தொம்போதெல்லாம் வராது, இந்த மாதிரிலாம் நம்பர்ஸில் மதிப்பெண்கள் வந்திருக்கு அப்படிங்கிறது நீட் தேர்வு எழுதிய மாணவர்களுக்கு நீட் தேர்வு குறித்த ஒரு பயத்தையும் ஒரு சந்தேகத்தையும் ஏற்படுத்தி இருக்கு. என்ன நடந்துச்சு? கல்வியாளர் prince gajendra babu நம்மோடு இருக்கிறாங்க, நம்மளோட பேசலாம். சார் வணக்கம்.
வணக்கம்.
எப்பவுமே இப்படி இருக்குமா சார், இந்த marks seven eighteen seven nineteen இந்த மாதிரி ரேஷியோலாம் வரும்?
எதெல்லாம் வந்து போர்டு எக்ஸாமில் நடக்கிறதாக இந்தியா முழுக்க எல்லா போர்டு எக்ஸாமில் அப்படி நடக்கலை, ஏதோ இங்கே ஒன்று அங்கே ஒன்று வெவ்வேறு மாநிலத்தில் அந்த மாதிரி நடந்திருக்கலாம்.
ம்
அதெல்லாம் காரணம் காட்டி போர்டு எக்ஸாம் எவாலுவேஷனில் எங்களால் வந்து ஒரு குவாலிஃபைடு ஆட்களை வந்து ஐடென்டிஃபை பண்ண முடியல, அதுக்காக நாங்கள் வந்து ஒரு நேஷ்னல் லெவலில் ஒரு எலிஜிபிலிட்டி டெஸ்ட் வச்சுக்கிறோன்னு சொன்னீங்க. அப்போ எதுக்காக ஏற்றுக்க முடியல? நீங்கள் சொன்னதில் நீங்கள் சொல்கிற இந்த கிரேஸ் மார்க்கு, இந்த நார்மலைசேஷன் மார்க் உட்பட எல்லாமே இருக்கும். அப்போ நீங்கள் சொன்னது அத்தனையும் பொய்யாயிருச்சா? அதாவது நீங்கள் என்ன, நான் உங்களை சொல்லலை. அன்றைக்கு நீட்டை அறிமுகப்படுத்தும் பொழுது அரசாங்கம் நீட்டை நியாயப்படுத்துவதற்காக எதையெல்லாம் சொன்னார்களோ அது அனைத்தும் பொய் என்பதை இன்னைக்கு நீங்கள் நிரூபிச்சிட்டீங்களே.
சார், அந்த பதில் அவங்க தெளிவாக சொல்கிறாங்களா? அதாவது ஒரு கேள்விக்கு மதிப்பெண் எடுத்த ஐந்து, அது அது தவறாக எழுதும்போது ஒரு ஐந்து மதிப்பெண்கள் அதுக்கு போயிடும். நான்குலேருந்து ஐந்து மதிப்பெண் அப்படின்னா கூட செவன் ஃபிஃப்டீன் எடுக்கலாம் ஆர் செவன் சிக்ஸ்டீன் எடுக்கலாம். இந்த செவன் எயிட்டீனுக்கு நைன்டீனுக்கு அவங்க என்ன பதில் சொல்கிறாங்க சார் கரெக்டாக?
நாம் வந்து nta கிட்ட பேசலை, nta நம்மக்கிட்ட பேசலை. nta உடைய ஸ்டேட்மெண்ட்டு ப்ரெஸ்ஸில் என்ன வந்துச்சோ அதை வச்சு தான் நாம் டிஸ்கஸ் பண்ணுறோம். இப்போ nta ரெண்டு விஷயத்த சொல்கிறாங்க. ஒன்று, அவங்க என்ன சொல்கிறாங்க, ஸ்டூடெண்ட்ஸ் வந்து லாஸ் ஆஃப் டைமை காம்பன்சேட் பண்ணுறதுக்கு மார்க்கை கொடுத்தேன்னு ஒன்று சொல்கிறாங்க. லாஸ் ஆஃப் டைம் காம்பன்சேட் பண்ணுறதுக்கு நார்மலைசேஷன் வரும்பொழுது தான் நீங்கள் சொல்கிற பதினெட்டு பத்தொம்போதுலாம் வருது. நீங்கள் ராங் ஆன்சர், நீங்கள் கேட்டதே வந்து உங்கள் கொஸ்டினே வந்து ராங்காக இருந்தது, அதில் நீங்கள் கொடுத்த மல்டிபிள் சாய்ஸ் ஆன்சர் வந்து ராங்காக இருந்தது, அதாவது ரெண்டு ஆன்சர் பொருந்துற மாதிரி கொடுத்துட்டீங்க அப்படின்னு சொன்னால் நீங்கள் எவ்வளோ கொடுக்கணும்? ஃபுல் மார்க் தானே கொடுக்கணும்.
ஆமாம்.
இப்போ பதினெட்டு பத்தொம்போது நீங்கள் கொடுக்க முடியாதுல்ல. இப்போ ரெண்டும் நடந்திருக்கீங்க. ரெண்டு கேள்விக்கு வந்து ஆன்சர் வந்து ரெண்டு ஆன்சர் கரெக்டாக இருந்திருக்கு. மல்டிபிள் சாய்ஸில் ஏபிசிடியில் ரெண்டு சாய்ஸ் வந்து கரெக்டாக இருந்திருக்கு. அப்போ அந்த கொஸ்டினை அட்டன் பண்ணவங்களுக்கெல்லாம் நீங்கள் மார்க் கொடுத்ததா சொல்கிறீங்க.
ம்
ரெண்டாவது என்ன சொல்கிறீங்க அப்படின்னு சொன்னால், லாஸ் ஆஃப் டைமை காம்பன்சேட் பண்ணுறதுக்கு மார்க் கொடுத்தோன்னு சொல்கிறீங்க.
அதுவும் நீதிமன்றம் போய்,
நீதிமன்றத்தில் வழக்கு நடந்ததாகவும் அந்த வழக்கில் கொடுத்த தீர்ப்பின் அடிப்படையில் நாங்கள் அந்த ப்ரொசீஜர் அடாப்ட் பண்ணி வச்சுருக்கோம்.
அப்போ நீதிமன்றம் போக முடியாதவங்களுக்கு இது இதே சம்பவம்.
அது அது அதுதாங்க இதில் அடிப்படை கேள்வியே இருக்கேங்க. நீங்கள் அது கூட செகண்டரி, நீதிமன்றம் போனாங்க மற்றவங்க போகலைன்றது செகண்டரி. இப்போ அடிப்படை கேள்வி என்னென்னா, கேமை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி ரூல்ஸை சொல்லுவீங்களா? கேமை முடிச்சுட்டு ரூல்ஸை டிசைட் பண்ணுவீங்களா? ஒரு நோட்டிஃபிகேஷன் கொடுத்தீங்க, பப்ளிக் நோட்டிஃபிகேஷன் கொடுத்துருக்குறீங்க. அப்போ அதில் வந்து எவாலுவேஷன் எப்படி பண்ணுவீங்க? கரெக்ஷன், இதை எவாலுவேஷனே சொல்ல முடியாது. முதல்ல எடுத்த உடனே நான் அதுக்கு அப்ஜெக்ஷன் சொல்லியிருக்கணும். நீங்கள் கொஸ் கேட்ட கொஸ்டினுக்கு நான் அந்த அப்ஜெக்ஷன் சொல்லாமல் நான் வந்து அப்ஜெக்டிவாக உங்கள் கொஸ்டினுக்கு ஆன்சர் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். முதல் அப்ஜெக்ஷனே என்னன்னு கேட்டால், நீங்கள் பயன்படுத்தின வார்த்தை வந்து நீட் டெஸ்ட்டுன்னு சொன்னீங்க. நீட்டு டெஸ்ட்டும் கிடையாது, எக்ஸாமும் கிடையாது. அது ஒரு மார்க்கெட் கான்ஸ்பிரசி, அது ஒரு கமர்ஷியல் கேம்பிள், சந்தையின் சூழ்ச்சி, வணிகத்தின் சூதாட்டம். அது வந்து ஒரு தேர்வே கிடையாது. தேர்வுன்னு சொன்னால் தேர்வுத்தாள் மதிப்பிட முடியும். தேர்வுத்தாள் வந்து பேப்பர் கரெக்ஷன், போர்டு எக்ஸாமில் பேப்பர் எவாலுவேட்டர்னு பேர், எவாலுவேஷன் சென்டர்னு பேர். அதுக்கு யார் உள்ளே போகிறாங்களோ அவங்களுக்கு பேர் என்னென்னா எவாலுவேட்டர்னு பேர். சீஃப் சூப்பர்டென்ட்டு, சூப்பர்டென்ட்டு, சூப்பர்வைசர் பல பேர் இருப்பாங்க. ஸோ அங்கே எவாலுவேட்டர் எவாலுவேட் பண்ணுறாங்க. ஆனால் நீட்டில் நீங்கள் எவாலுவேட்டே பண்ணலை, சரியா? அப்போ நீட்டில் எவாலுவேட் பண்ணாத போது நீங்கள் என்ன செய்கிறீங்க? ஆன்சர் ரைட்டாக ராங்கா, அவ்வளோதான் உங்களுக்கு பிரச்சனை. எவாலுவேஷனில் ரைட்டாக இருக்கலாம், ராங்காக இருக்கலாம். அதையும் தாண்டி கிரிட்டிக்கலாக நீங்கள் யோசிச்சிருக்கிறீங்களா? கான்செப்டை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிட்டு இருக்கீங்களா? கான்செப்டை புரிஞ்சுக்கிட்டீங்களா புரிஞ்சுக்கலையான்றதை பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்கு பேர் தான் எவாலுவேஷன். காரணம் வந்து சாதாரண விஷயம்தான். நீங்கள் வந்து ஒரு கெமிஸ்ட்ரி லேபுக்குள்ளே போயிட்டீங்க. இப்போ நான் நீங்கள் வந்து ஒரு கெமிஸ்ட், ஒரு மருந்து தயார் பண்ணுறதுக்கு, இப்போ வேக்சின் ப்ரொடியூஸ் பண்ணுறதுக்கு ஏதோ ஒன்று ஒரு ஒரு மருந்துக்காக நீங்கள் தயார் பண்ண போயிட்டீங்க. நீங்கள் ஒரு ஃபார்முலாவோட சர்டன் கெமிக்கல்ஸ் எடுத்துகிட்டு நீங்கள் போயிட்டு ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறீங்க. நீங்கள் வந்து இந்த கெமிக்கலுடைய வேல்யூ இதுன்னு உங்களுக்கு தெரியும். இந்த கெமிக்கல் இந்த கெமிக்கலோட சேர்ந்தா இப்படி தான் ரியாக்ட் பண்ணுன்றது ப்ரீடிட்டர்மின்டு பேப்பர்ஸ் இருக்கு உங்களுக்கு. இப்போ அங்கே நீங்கள் போனதுக்கப்புறம் திடீர்னு ஒரு புதுசாக ஒரு விஷயம் வருது. இப்போ இது இது அண்டர் ப்ராசஸ். இப்போ இந்த புதுசாக வந்த விஷயத்தை நீங்கள் அப்படியே நிறுத்திட்டு வந்து கேட்க முடியாது. நீங்கள் என்ன செய்யணும்? You should continue with that, continue with that and come out whether நீங்கள் எதிர்பார்த்த விஷயம் வராமல் வேற விஷயம் வந்துருச்சா? அப்போ இந்த கெமிக்கலுக்கு இந்த பவர் கூட இருக்கா? அப்போ இந்த கெமிக்கலுக்கு இந்த பவர் கூட இருக்குப்பா, இத்தனை நாள் வரைக்கும் இந்த கெமிக்கலுக்கு இந்த பவர் இருக்கிறதா நம்ம கண்டுபிடிக்கவே இல்லை அப்படின்னு சொன்னால் அது ரிப்போர்ட் ஆகும், ஜேர்னல்ஸில் ரிப்போர்ட் ஆகும், சயின்ஸ் ஜேர்னல்ஸில் பீர் ஸ்டடி பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் அது கரெக்டாக இருந்ததுன்னா அதை அக்செப்ட் பண்ணிப்பாங்க. This is the role of a scientist. இது டாக்டர்ஸ்க்கு பொருந்தாதா? தேட்டரை கூப்பிட்டு போகிறாங்களே, உங்கள் பாடி அறுத்துடுறாங்க, ஏதோ ஒரு எதிர்பார்த்து போகிறாங்க, அங்கே வேற என்னமோ இருக்கு, என்ன செய்யுது? அப்போ நீங்க எதிர்பார்க்கக்கூடிய ஸ்கில்லு மட்டும் இருக்கிறவனை மட்டுமே நீங்க அனுப்புனீங்கன்னா என்ன நடக்கும்னு சொல்லுங்க. நீங்க ஒரு ஸ்கில்லை ப்ரீ டிட்டர்மின் பண்ணி இந்த ஸ்கில் இருந்தா நீ டாக்டர்ன்ட்டீங்க, நீங்க எதிர்பார்க்குற ஸ்கில் இருக்கு, இப்போ நான் டாக்டர் ஆயிட்டேன். இந்த சேலஞ்சை எதிர்கொள்றதுக்கு அவருக்கு நீங்க சொல்லியே தரலையே. நீங்க பக்கம் பக்கமா நாளிதழில் என்ன விளம்பரம் கொடுத்துருக்கீங்க? செவன் டுவெண்ட்டி எடுத்தவன் இவ்வளோ பேர், அவன்லாம் என் இன்ஸ்டிடியூட்னு கொடுக்குறீங்க. அப்படி ஒரு நாலஞ்சு இன்ஸ்டிடியூட் கொடுக்குது. அதுக்கப்புறம் ஏழ்நூறுல இருந்து எழுநூத்தி இருபது வரைக்கும் எடுத்தவன் இவ்வளோ ஆயிரம் பேர், அவன்லாம் யாரு? என் இன்ஸ்டிடியூட்டுக்காரன். மொத்தம் இவ்வளோ ஆயிரம் பேர் எங்க சேர்ந்திருக்காங்க? எம்பிஏ சேர்ந்திருக்காங்க. அவங்கெல்லாம் யாரு? என் ஆளு. அப்போ ஸ்கூலுன்னு ஒன்று கிடையவே கிடையாதா?
அப்போ ஸ்கூல்ல நடக்கக்கூடிய கிரிட்டிக்கல் லேர்னிங் ப்ராசஸ் இருக்குல்ல, டீச்சிங் லேர்னிங் ப்ராசஸ் இருக்குல்ல, அந்த லேர்னிங் ப்ராசஸை நீங்கள் டோட்டலாக ஸ்டாப் பண்ணிட்டு நீங்கள் இங்கே என்ன பண்ணியிருக்கீங்கன்னு கேட்டால் ஒரு புது நடைமுறை கொண்டு வந்திருக்கீங்க. அப்போ நீட்டுன்றது என்ன? அது ஒரு நடைமுறை. அது வந்து ஒரு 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 குழந்தையினுடைய காக்னிட்டிவ் ஸ்கில்லையோ, ஒரு ஒரு குழந்தையினுடைய ஃபார்மேஷன் ஏஜில் அந்த குழந்தை எப்படி ஃபார்ம் ஆயிருக்கு, ஒரு சயின்டிஸ்டாக வர்றதுக்கு உண்டான ஆட்டிடியூட் அதுக்கிட்டே இருக்கா, ஆப்டிடியூட் அதுக்கிட்டே இருக்கா, அந்த ஸ்ட்ரெஸ். அதனால இது இதுக்கு பேர் ஸ்ட்ரெஸ்ஸே கிடையாது சார். பன்னெண்டு மணி நேரம் உட்காந்து படிச்சுக்கிட்டே இருன்றது பேர். அந்த ஸ்ட்ரெஸ்ஸுக்கும் இந்த ஸ்ட்ரெஸ்ஸுக்கும், இந்த பிசிக்கல் ஸ்ட்ரெஸ் இருக்குல்ல, இந்த மென்டல் ஸ்ட்ரெஸ் இருக்குல்ல, இது வேற மாதிரி சைடு எஃபெக்ட்ஸை கொடுக்கும். ஆனா நீங்க ஒரு முடிவை கண்டுபிடிப்பதற்காக போராடுறீங்க பாருங்க புதுசா, அதுவும் ஸ்ட்ரெஸ் தான். ஆனா அந்த ஸ்ட்ரெஸ் எண்டில் உங்களுக்கு மகிழ்ச்சியை கொடுத்துரும். ஸ்ட்ரெஸ் ரிலீஸ் ஆகி நீங்க வேற இதுக்கு போயிருவீங்க. ஸோ ஒரு ஒரு குழந்தை வந்து பள்ளிக்கூடத்தில் படிக்கும் பொழுது அந்த குழந்தை வந்து ஒரு எதிர்பார்த்த விடை வராம அந்த குழந்தை போராடுது. நான் எதுக்கு குழந்தை குழந்தைன்னு சொல்றேன்னா, இந்தியாவில் தொண்ணூறு சதவீத ஹையர் செகண்டரி முடிக்கிறவங்க, சிபிஎஸ்சியோ அல்லது பிளஸ் டூவோ ஹையர் செகண்டரி முடிக்கிறவங்க பதினெட்டு வயதுக்கு உட்பட்டவர்கள்.
ஆமா,
அப்போ பதினெட்டு வயதுக்கு உட்பட்டவர்களுக்கு நெகட்டிவ் மார்க்ஸ் கொடுக்குற ஏற்பாடு உலகத்திலேயே கிடையாது. உலகத்திலே கிடையாது, எங்க இடத்துல கிடையாது. எங்க இருக்கு கேட்டு சொல்லுங்க. பதினெட்டு வயதுக்கு உட்பட்ட குழந்தைங்க நெகட்டிவ் மார்க்ஸ் எங்கேயாவது கொடுத்தீங்களா? நீங்க என்ன பண்ணிருக்கிறீங்க? நீங்க மிரட்டி இருக்கிறீங்க, நெகட்டிவ் மார்க்ஸ் வந்துரும், டவுட்ஃபுல்லா இருந்தா எழுதக்கூடாதுன்னு சொல்லியிருக்கிறீங்க. மல்டிபிள் சாய்ஸ் கொஸ்டின் நாலுல ஏதோ ஒரு ஆன்சர் கரெக்ட்பா, அதை கரெக்டா நீ டிக் பண்ணு, அதை மார்க் பண்ணு ஓஎம்ஆர் ஷீட்ல, அதை ஷேட் பண்ணினா உனக்கு ஃபுல் ஃபோர் மார்க்ஸ். நீ தப்பா ஷேட் பண்ணிட்டேன்னா நீ வாங்கின மார்க்கை நான் எடுத்துருவேன்,
பயங்காட்டுறாங்க,
பயம் காட்டிட்டீங்க. இப்போ இந்த இதுக்கு அடாப்ட் எனக்கு இது வரைக்கும் அப்படி சொல்லிக் கொடுக்கவே இல்லை. ஒன்றாம் வகுப்புல இருந்து பன்னிரெண்டாம் வகுப்பு வரைக்கும் நீங்களும் கிராஸ் பண்ணியிருக்கீங்க, நானும் கிராஸ் பண்ணியிருக்கேன். ஸ்கூலில் பேரண்ட்ஸில் தொடங்கி டீச்சர்ஸ் வரைக்கும் தெருவில் போகிறவங்க வர்றவங்கெல்லாம் என்ன சொல்லி அனுப்புவாங்க? டேய், எந்த கேள்வியை விட்டு வந்துடாதடா, எல்லா கேள்விக்கும் விடை எழுதிட்டு வா, உனக்கு தெரியுமோ தெரியாதோ கவலையே படாத, உனக்கு என்ன தோணுதோ அது எழுதுன்னுவாங்க. இது ஒரு மிகப்பெரிய உளவியல் சார். என்ன உளவியல்னு கேட்டால், ஒரு பையன் அல்லது பொண்ணு ஒன்றாம் வகுப்புலேருந்து பன்னிரெண்டாம் வகுப்பு வரைக்கும் படிச்சுட்டு தான் வந்திருக்கு. இன்னும் திடீர்னு எக்ஸாம் எழுத போகலை. வகுப்பறையில் அந்த குழந்தை படிச்சிருக்கிறது அந்த குழந்தைக்கு திடீர்னு ஞாபகம் வராமல் போகலாம். அப்போ ஞாபகப்படுத்துறதுக்கான டெக்னிக் இது. நான் ஏதோ ஒன்று எழுத ஆரம்பிக்கிறேன், திடீர்னு ஏ இது கிடையாதுன்னு எனக்கு தோணும்.
ஏதாவது எழுது
ஒரு ஒரு கவிஞரோட பேரை நான் எழுதிடுவேன், ஐயோ இந்த கவிஞர் கிடையாது இந்த பாட்டுன்னு எனக்கு தோணும். பார்த்தா என்ன செய்வாங்க, அந்த ஆன்சரை அடிச்சுட்டு பின்னாடி இருந்து சரியான விடையை வந்து அவங்க வந்து எழுதுவாங்க.
சரியான.
அப்போ இது ஒரு உளவியல், குழந்தையினுடைய உளவியல். ஸோ குழந்தைக்கு உதவுறது, நீ வந்து ஞாபகப்படுத்து, நீ எழுது, உனக்கு தெரியும், நம்பிக்கை கொடுக்கறது, நீ உனக்கு தெரியும், நீ படிச்சிருக்கிற, நீ எதையும் மறக்க மாட்ட, நீ தைரியமா போயிட்டு வா அப்படின்னு சொல்றது. இதுக்கு நேர் எதிராக இங்க என்ன செய்றீங்க? டேய் தப்பா எழுதுனா தொலைஞ்ச, எடுத்த மார்க்கு போயிடும். அப்போ நான் தப்பா எழுதக்கூடாதுன்னு சொன்னா நான் கோச்சிங் சென்டர் போக வேண்டியது, அதர்வைஸ் நான் கோச்சிங் சென்டர் போக வேண்டியதில்லை.
ஆனா சார், நம்ம தமிழ்நாட்டில் தயாராகி விட்டார்கள். இப்போ எந்த காம்படிட்டிவ் எக்ஸாம் எழுதுறதுக்கும் தயாரா இருக்கிறாங்க. எங்களை இந்த அளவுக்கு நீங்க எங்களை அண்டர் எஸ்டிமேட் பண்ண தேவையில்லை இங்குள்ள மாணவர்கள் அப்படிங்கிறாங்களே.
ஒரு தவறு செய்வதற்கு பெரும்பகுதி சமூகம் தயாராகிவிட்டது. இனிமேல் தவறை நியாயப்படுத்த வேண்டியது தானே. சமூகமே தவறு ஏற்றுக்கொண்ட பிறகு நீங்கள் அதை தவறு தவறு என்று சொல்வதில் என்ன நியாயம் அப்படின்னு கேட்டா நீங்க அரசமைப்பு சட்டத்துக்கிட்ட தான் போய் கேட்கணும், என்கிட்ட கேட்கக்கூடாது. ஏன் சார் பதினஞ்சு வயசுல இருந்து பதினேழு வயசு குழந்தைக்கு ஸ்ட்ரெஸ் கொடுக்குறாங்கன்னு சொல்றாங்க. நீ உலகத்துல இருக்கிற எந்த உளவியல் மருத்துவர்கிட்டையும் போய் நீங்க பேசி பாருங்க. எம்பிபிஎஸ் முடிச்சுட்டு சைக்காட்ரி முடிச்சிருப்பாங்கல்ல, அந்த சைக்காட்ரிக் கவுன்சிலர், சைக்காட்ரிக் ட்ரீட் பண்றவங்க இருப்பாங்கல்ல, அந்த உளவியல் மருத்துவர் யார்கிட்ட வேணாலும் கேட்டு பாருங்க, இப்படிப்பட்ட ஒரு ஸ்ட்ரெஸ்ஸை குழந்தைக்கு கொடுக்கறது நியாயமானு கேட்டு பாருங்க. அவங்க நியாயம்னு சொன்னா ஏற்றுக்கொள்ளுங்க. அவங்க மார்க்கெட் ஆளா இருந்து நியாயம்னு சொன்னாங்கன்னா அதை நியாயப்படுத்துவாங்க. இது தவறுன்னு சொல்லக்கூடிய உளவியல் அறிஞர்கள் சில பல காரணங்களை சொல்லுவாங்கல்ல, அந்த தவறுகளுக்கு அவங்க என்ன பதிலுன்றதை அவங்க கிட்ட கேட்கணும்ல. எதுக்குமே ஒரு பட்டிமன்றம்னு போயிட்டீங்கன்னா தவறை நியாயப்படுத்துறதுக்கு ஒரு டீம் இருக்கும், நியாயத்தை பற்றி பேசுவதற்கு ஒரு டீம் ஒன்று இருக்கும். இது பட்டிமன்ற விவாத விவாதமே கிடையாது. எல்லாவற்றையும் மெஜாரிட்டி மைனாரிட்டி நீங்க முடிவு பண்ண முடியாது. ஒரு குழந்தை பின்லாந்துக்கு போயிட்டு வந்திருக்கிறாரு, ஸ்வீடனுக்கு போயிருக்கிறாரு, நம்ம ஊர் பள்ளி கல்வி அமைச்சர், அவர்கிட்ட போய் கேளுங்களேன் இப்படியா ஸ்ட்ரெஸ் கொடுக்குறாங்கன்ட்டு. குழந்தைகளை வளர்க்குற பொறுப்பே கவர்மெண்ட் ஏத்துக்கிட்டு சார். அப்பா அம்மா குழந்தைய முறைச்சு பார்க்க கூடாது சார், ஒரு வார்த்தை எக்ஸ்ட்ரா பேசிடக்கூடாது சார், குழந்தைய திட்டிடக்கூடாது சார். அப்பா அம்மா கவுன்சிலிங் அனுப்பிடுவாங்க. கவுன்சிலிங் முடிச்சு வந்தாதான் குழந்தைய திரும்ப வந்து அப்பா அம்மா கிட்டே விடுவாங்க. அந்த அளவுக்கு குழந்தைய பாதுகாக்கிறாங்க. அந்த அளவுக்கு குழந்தைகளோட உளவியல். தமிழ்நாடு பள்ளிக்கல்வி அமைச்சர் இதெல்லாம் உண்மையா சார்? நீங்க அவர்கிட்ட கேளுங்க, பேட்டிடுங்க. குழந்தையை பற்றி இவ்வளவு கவலைப்படும் போது நீங்க இந்திய அரசமைப்பு சட்டத்தில் பிரிவு நாற்பத்தி ஒன்னு எழுதி வச்சிருக்கிறீங்க, நாற்பத்தி மூணு எழுதி வச்சிருக்கிறீங்க, என்ன பல்வேறு பிரிவு எழுதியிருக்கீங்க. குறிப்பா இருபத்தி ஒன்னு என்ன சொல்லுது? இருபத்தி ஒன்னு வந்து உங்களுக்கு வாழ்வதற்கான உரிமைன்னு சொல்லுது. வாழ்வதற்கான உரிமைன்னா என்ன அர்த்தம்? கண்ணியமிக்க வாழ்க்கைக்கான உத்தரவாதம். அப்பா அம்மா போய் கடன் வாங்கிட்டு எனக்கு கோச்சிங் சென்டர்ல ஃபீஸ் கட்டிக்கிட்டு இருந்தாங்கன்னா அதுக்கு பேர் கண்ணியமிக்க வாழ்க்கையா? நீங்க நீங்க சொல்லலாம், கோச்சிங் சென்டர் போகாம கூட ஒரு பையன் படிச்சிருக்கிறானே, இருபத்தி மூணு லட்சத்துல ஒருத்தன் சார், காலங்காலமா இது இருக்கு சார். ஒரே ஒரு ஆள், ஒரு அறிஞர், சீனிவாச ராமானுஜம். ஏன் சீனிவாச ராமானுஜத்தை போல அவர் கிளாஸ்ல அவர் கூட படிச்சவங்க அத்தனை பேர் சீனிவாச ராமானுஜம் ஆகல, கணித மேதை ஆகல? அப்ப கணித மேதை ஆகாத அவங்க கிளாஸ்ல இருக்கிறவங்க எல்லாம் கணிதத்துல ஆர்வம் இல்லாதவர்களா? அவங்க அத்தனை பேர் படிச்சிருக்காங்க. இன்னும் சொல்ல போனா சீனிவாச ராமானுஜத்தை விட அவங்க வேலைக்கு போயிட்டாங்க முன்னாடியே, இவருக்கு தான் வேலை கிடைக்காம கஷ்டப்பட்டுட்டு இருந்தாரு. எனவே நீங்க ஒருத்தருக்கு இருக்கக்கூடிய ஒரு கூர்மை அல்லது வந்து சில கூடுதலான அறிவுத்திறன் அல்லது கூடுதலாக இந்த இந்த மாதிரியான அழுத்தங்களை எதிர்கொள்ளக்கூடிய பக்குவம் யாரோ ஒருத்தருக்கு இருக்குன்னா அதை நீங்க அப்படியே வந்து பொதுமைப்படுத்தி விட முடியாது.
ஏன் சார் ஒட்டுமொத்த இந்தியாவும் அதுக்கு பல்வேறு மாநிலங்கள் அந்த நேரத்தில் கூட மற்ற மாநிலத்தில எல்லாம் பாஜகவுக்கு எதிரான கட்சிகள்லாம் ஆட்சியில இருந்தாங்க. அவங்களாம் ஒட்டுமொத்தமா ஏன் சார் எதிர்க்கல?
மோடி ஏன் சார் எதிர்த்தாரு? திரு narendra modi குஜராத் முதலமைச்சராக இருக்கும்போது ஏன் சார் எதிர்த்தாரு?
அவரே எதிர்த்துட்டாரு.
ஏன் சார் ரெண்டாயிரத்தி பதிமூணுல அவர் கடிதம் எழுதியிருக்காரு? ரெண்டாயிரத்தி பத்துல இருந்து ரெண்டாயிரத்தி பதிமூணு வரைக்கும் கடிதம் எழுதுறாரா எழுதலையான்னு சொல்லிட்டு நீங்க வந்து விசாரிச்சு பாருங்க. அன்னைக்கு வந்த செய்தித்தாள்களை பாருங்க. நீங்க அவரே எதிர்த்திருக்கிறார். அவர் ஏதோ ஒரு காரணத்துக்காக அவர் எதிர்த்திருக்கிறாரு. ரெண்டாயிரத்தி பதிமூணுல அந்த வழக்கு தீர்ப்பு வர்றதுக்கு முன்னாடி குஜராத் கொந்தளிச்சதே சார். நீங்க இப்ப கூட வந்து இணையதளத்துல தேடி பாருங்க சார்.
குஜராத்தில் மக்கள் வந்து போராடினது. இன்றைக்கு வந்து மகாராஷ்டிரால மிகப்பெரிய போராட்டம் இருக்கு சார். மகாராஷ்டிரா அரசாங்கமே இதை வந்து எதிர்த்துட்டு இருக்கு சார்.
எதிர் எதிர்க்கு
பாஜக அரசாங்கம் எதிர்க்குது சார். எப்பவுமே வந்துங்க வலியை உணரும் பொழுதுதான், நேரடியா வலியை அனுபவிச்சதுக்கு அப்புறம் தான் உங்களுக்கு வந்து ஓ வலி தெரியும் அப்படின்னு சொன்னா அது ஒன்றும் பண்ண முடியாது. நாம இங்க தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் நான்கு வகையான நடைமுறையை தெரிந்தவர்கள். நாம வந்து ஒரு காலத்துல வந்து மருத்துவ மாணவர் சேர்க்கைக்கு போதுமான அளவு இடங்கள் இருந்தது. எனவே யாரெல்லாம் வந்து அன்னைக்கு இருந்த பியூசி அல்லது வந்து எஃப்ஏ எதுவோ அதை அதை கிளியர் பண்ணிட்டு யார் வந்தாங்களோ, காலேஜுக்கு யூனிவர்சிட்டி எது தகுதின்னு சொல்லியிருக்கோ அந்த அதை கிளியர் பண்ணிட்டு வந்தவங்க அத்தனை பேருக்கும் நேரடியாக ஒரு இன்டர்வியூ வச்சு கொடுத்தீங்க. அவருக்கு ஆட்டிடியூட் இருக்கா, ஆப்டிடியூட் இருக்கா, அதை மாத்திரம் பார்த்து அவருக்கு வந்து மருத்துவத்தின் மீது ஆர்வம் இருக்கிறதா, அதற்கு போதுமான முயற்சி செய்வதற்கான தகுதி அவர்கிட்ட இருக்கா, இவ்வளவுதான். இதை இன்டர்வியூல கேட்டு தெரிஞ்சுக்கிட்டாங்க. கேட்டு தெரிஞ்சுட்டு கொடுத்தாங்க. இன்டர்வியூவில் அட்மிட் பண்ண அனுபவம் தமிழ்நாட்டுக்கு இருக்கு. அதற்கு பிறகு எண்ணிக்கை கூடிச்சு, தேவை தேவை வந்து அதிகமாச்சு. அப்போ அவங்க என்ன செய்தாங்க, இன்டர்வியூக்கு மார்க் கொடுத்தாங்க. ஒரு மார்க் கொடுத்து அந்த மார்க்கின் அடிப்படையில் சேர்த்தாங்க. மூணாவது என்ன செய்தாங்க அவங்க, உங்களுக்கு என்ட்ரன்ஸ் எக்ஸாம் ஒன்று இன்ட்ரடியூஸ் பண்ணாங்க. இருபது வருஷம் என்ட்ரன்ஸ் எக்ஸாம் நடத்தின அனுபவம் தமிழ்நாட்டுக்கு உண்டு. அந்த இருபது வருஷம் அனுபவம் என்ன கற்றுக் கொடுத்ததுன்னா, அது ஹைகோர்ட் தீர்ப்புலேயே இருக்கு. உங்களுக்கு அந்த தீர்ப்பை கூட நீங்க எடுத்து படிச்சலாம். அந்த சட்டம் இயற்றிய பிறகு அந்த சட்டம் செல்லுமா செல்லாதான்னு நீதிமன்றத்துக்கு போகும்போது அந்த சட்டம் செல்லும். எதை, நுழைவுத் தேர்வை ரத்து செய்து தமிழ்நாடு அரசு இயற்றிய சட்டம் செல்லும் என்று உயர்நீதிமன்றம் தீர்ப்பு கொடுக்கும் பொழுது இந்த விஷயத்தை சொல்லுது. என்ன சொல்லுதுன்னு கேட்டா, நுழைவுத் தேர்வு என்பது பணக்காரர்களுக்கு மட்டுமே பயன்படுது, வாய்ப்பு வசதி இருப்பவர்களுக்கு மட்டுமே பயன்படுது, இது ஒரு நியாயமான அணுகுமுறை கிடையாது. எனவே தமிழ்நாடு அரசு இதை ரத்து செய்து சரிதான். ஆறு காரணத்தை சொல்றாங்க. அவங்க வந்து ஒரு டேப்லர் காலமே போட்டு இது யாருக்கு அட்வான்டேஜ் யாருக்கு டிஸ்அட்வான்டேஜ்னு ஜட்ஜ்மெண்ட்லேயே சொல்லியிருக்கிறாங்க. நீங்க அதை எடுத்து படிச்சு பாருங்க. அந்த அனுபவம் தமிழ்நாட்டுக்கு இருக்கு. அந்த அனுபவத்தை எடுத்து தான் நாம வந்து ரத்து பண்ணோம். இதற்கப்புறம் நீங்க எதை கொண்டு வந்திருக்கீங்க? இந்த இப்ப நீட்டு வரும் பொழுது தமிழ்நாடு முதல்ல எதிர்த்தது காரணம் இந்த அனுபவம் தான். நாங்க ஏற்கனவே மூன்று வகையான மருத்துவ மாணவர் சேர்க்கை அனுபவம் எங்களுக்கு இருக்கியா, நாங்க சொல்றோம் ஐயா, போர்டு எக்ஸாமை வச்சு அதுக்கு நாங்க நார்மலைசேஷன் ப்ரொசீஜர் வச்சிருக்கோங்கயா. இப்போ இவங்க சொல்றாங்களே நார்மலைசேஷன், நான் ஐநூறு மார்க் வாங்குறான் சிபிஎஸ்சியில, வேற வேற போர்டுல வெவ்வேறு மார்க் வாங்குறான். தமிழ்நாட்டுல வந்து அறுநூறு மார்க்குன்னா அப்போ வந்து உங்களுக்கு ஆயிரத்தி இரநூறு மார்க் இருந்தது, ஒரு சப்ஜெக்ட்டுக்கு இரநூறு மார்க்குன்னு இருந்தது, மற்ற போர்டுலலாம் ஒரு சப்ஜெக்ட்டுக்கு நூறு மார்க்குன்னு இருந்தது. இப்படிலாம் இருக்கும்போது நாங்கள் வந்து தமிழ்நாட்டில் என்ன பண்ணுறோம், ஒரு நார்மலைசேஷன் ஃபார்முலா வச்சுருக்கோம், இப்படி தான் நார்மலைஸ் பண்ணுறோன்னு வெ வெளி வெட்ட வெளியில சொல்லிட்டோமே, பிளாக் அண்ட் ஒயிட்ல எழுதி வச்சிருக்கோமே, கருப்பு வெள்ளையில எழுதப்பட்டிருக்கேன். நாங்கள் நம்ம எதுவுமே தெரியாமல் சொல்லலையே. அப்போ இதுதான் டைம் டெஸ்டட் மெத்தட். நீங்கள் உண்மையிலேயே ஒரு குழந்தைய நீங்கள் வந்து ஒரு வலுவான ஒரு குழந்தையாக உருவாக்கணும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா பள்ளிக்கூட கல்வியில நீங்க என்ன செய்யணும், பிஜி டீச்சர் கொடுங்க முதல்ல.
நிறைய சேஞ்சஸ்.
ஜூன் மாசத்துல இருந்து ஏப்ரல் மாசம் வரைக்கும் பிஜி ஃபுல்லி குவாலிஃபைட் டீச்சரை பர்மனண்டா கொடுங்க.
லேப் அசிஸ்டன்ட் கொடுங்க, லேப் டெமான்ஸ்ட்ரேட்டர் கொடுங்க, இந்த போஸ்ட் எல்லாம் கிரியேட் பண்ணுங்க, இதெல்லாம் பர்மனன்ட் போஸ்டா ஆக்குங்க. இந்த பசங்களை லேப்ல போயிட்டு அவங்களுக்கு உண்டான பீரியட்ல அவங்க போய் டெஸ்ட் பண்றதை உத்தரவாதப்படுத்துங்க. அந்த பசங்களுக்கு ஃப்ரீயா வந்து அவங்க வெவ்வேறு புக்கை ரெஃபர் பண்ணி படிக்கிறதுக்கு நேரத்தை கொடுங்க. உடனே கோச்சிங் சென்டர் அனுப்பாதீங்க. அப்பதான் ஒரு சி வி ராமன் உருவாவார். அப்பதான் நீங்க வித்தியாசமான மருத்துவர்களெல்லாம் நீங்க உருவாக்க முடியும். எனவே ஒரு சோசியல் சயின்டிஸ்டோ சயின்டிஸ்டோ அவங்க உருவாகணும்னு சொன்னா சுய சிந்தனையில தான் உருவாக முடியுமே தவிர,
சார், இதை நம்ம ரொம்ப தொடர்ந்து பேசிக்கிட்டு இருக்கோம் சார் இந்த விஷயத்த. ஆனால் அப்போல்லாம் வராத விஷயம் இப்போ ஒரு சென்டரில் இவ்வளோ பேர் வந்திருக்காங்க அப்படிங்கிற அந்த விஷயம்தான் அந்த எழுதின பிள்ளைங்களுக்கு கூட நம் நம்ம சரியான இதில் போகலையோ, தயார் பண்ணி எழுதினவங்க கூட இப்போ ஒரு சென்டரில் ஈஸியாக ஃபர்ஸ்ட் மார்க் இத்தனை பேர் வர முடியுது அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குல்ல.
அதாவது வந்துங்க நீங்க எந்த காலகட்டத்தில் இருக்கிறீங்கன்றதை நாம புரிஞ்சுக்கணுங்க. நாமெல்லாம் எந்த காலகட்டத்தில் இருக்கோன்ட்டு. மாடர்னிசம், நவீனத்துவம் அமைப்பு ரீதியாக திரள சொல்லிச்சு. நீ போராடினா நீ வந்து அமைப்பாக இரு, போராடு, ஒரு தத்துவத்தின் கீழ் திரளு அப்படின்னு சொல்லி நவீனத்துவம் சொல்லியது. பின்னவீனத்துவம் என்ன செய்தது? நீ தத்துவத்தின் கீழ் திரள வேண்டிய அவசியம் கிடையாது, நீ அமைப்புக்குள்ள போய் மாட்டிக்காத, உன்னுடைய இண்டிவிஜுவாலிட்டி போயிடும் அப்படின்னு சொல்லி ஒரு பிரச்சாரத்தை வந்து தமிழ்நாட்டில் கூட சில பேர் வந்து அதை பேச ஆரம்பிச்சாங்க. பின்னவீனத்துவத்தை ஏற்றுக்கொண்டு அமைப்புக்குள்ளிருந்து செயல்படக்கூடாது, தனித்து செயல்படணும் அப்படின்னு சொன்னாங்க. இப்போ இது ஒரு குழப்பம். அதாவது நீங்க அமைப்பாக, ஒரு மாணவர் சங்கமாக, நீங்க தொழிற்சங்கமாக அமைப்பா இருக்கக்கூடாது, நீ இண்டிவிஜுவலா கேளு. இந்த போஸ்ட் மாடர்னிசம் பின்னவீனத்துவம் என்ன செய்ததுன்னா அடுத்த ஸ்டேஜுக்கு போய் போஸ்ட் ட்ரூத் வந்துச்சு. அந்த அந்த காலகட்டத்தில் இன்னும் ரெண்டு மூணு இஷ்யூஸ் வந்ததுன்னா அதுக்குள்ளெல்லாம் போகலை, நேரத்தை கழுதி. இப்போ எந்த காலத்தில் இருக்கிறீங்க? கேஸ் லைட்டிங் இரால இருக்கிறீங்க. கேஸ் லைட்டிங் இரால என்ன செய்வாங்க? நீங்க சைக்காலஜியில் எடுத்து படிச்சு பாருங்க கேஸ் லைட்டிங்னா என்னன்னு சொல்லி. அந்த கேஸ் லைட்டிங்ல என்ன செய்வாங்கன்னா, பர்பட்ரேட்டர் யார் வந்து ஒருவன் மீது தாக்குதலை நடத்துகிறானோ, யார் ஒருவன் அநியாயத்தை செய்கிறானோ, அந்த பர்பட்ரேட்டர் என்ன செய்வான்னா, யார் மீது தாக்குதலை நடத்த போறானோ அவன் நம்பிக்கையை முதல்ல பெறுவான். அவன் நம்பிக்கையை பெறுவது, இவரை தவிர வேற ஆளே கிடையாது. அப்ப அவன் கூட ஏ இவன் தப்பான ஆளு அப்படின்னு சொல்றதுக்கு உண்மையான ஆட்கள் பத்து பேர் இருந்தா கூட அந்த பத்து பேர் சொல்றதை அவன் நம்ப மாட்டான். எந்த ஸ்டேஜுக்கு இது போகும்னா தன் மீது இருக்கிற நம்பிக்கை அவன் இழப்பான். அதை இழக்க செய்யறதா கோச்சிங் சென்டர். இந்த விளம்பரம் எதை சொல்லுது? நீ கோச்சிங் சென்டர் வராம நீ போக முடியாதுன்னு சொல்லுது. இப்ப ஜேஇ அட்வான்ஸ் வந்துருச்சு ஐஐடிக்கு. என்ன விளம்பரம் வந்திருக்கு? எப்படி இந்த விளம்பரத்தை நீங்க அனௌன்ஸ் பண்ணீங்க? அப்ப இந்த விளம்பரத்துல நீங்க என்ன சொல்றீங்க? ஆல் இந்தியா ரேங்க் வாங்கின அத்தனை பேர் எங்க போய் உட்கார்ந்துட்டு இருக்கான்? ஏதோ ஒரு கோச்சிங் சென்டர்ல உட்கார்ந்துட்டு இருக்கான். அப்ப என்ன விதைக்கிறீங்க நீங்க? கோச்சிங் சென்டருக்கு போகாம என்ன பண்ண முடியாது? ஆல் இந்தியா ரேங்க் எடுக்க முடியாது. ஐஐடி ஜேஇல ரிப்பீட்டர் தான் வந்திருக்கான், ரீ ரிப்பீட்டர் இருக்கான், ரிப்பீட்டர் ரிப்பீட்டருக்கு அப்புறம் ரீ ரிப்பீட்டர். இன்னைக்கு காலையில ஆங்கில இதழ்கள்ல வந்திருக்கக்கூடிய விளம்பரத்தை எடுத்து நீங்க படிச்சு பாருங்க, அப்ப தெரியும் உங்களுக்கு. ஆக நீங்க என்ன ஒரு ஒருவனுக்கு இருக்கக்கூடிய தன்னம்பிக்கை, அதுதான் நான் சொன்னேன். போர்டு எக்ஸாம்ல நம்பிக்கை கொடுத்தீங்க, நினைவுபடுத்து உன்னால முடியும் அப்படின்னு சொன்னீங்க. அதனால அவன் முதல் அட்டம்ப்ட்ல ஃபெயில் ஆயிட்டா கூட அவன் கவலைப்படல. அவன் செகண்ட் அட்டம்ப்ட் எழுதுனான், தேர்ட் அட்டம்ப்ட் எழுதுனான், பாஸ் பண்ணிட்டான். அவனுக்கு சப்போர்ட் சிஸ்டம் இருந்தது. ஃப்ரெண்ட்ஸ் ஒண்ணு அப்பா அம்மா திட்டுறாங்கன்னு சொன்னா நண்பர்கள்லாம் உதவி செய்வாங்க.
அப்பா அம்மா நண்பர்களும் உதவி செய்யலைன்னா அந்த ஸ்கூல்ல யாரோ ஒரு டீச்சர் இருப்பாரு, ஏதோ ஒரு வகை இல்ல அந்த ஊர்ல ஒரு பெரியவர் இருப்பாரு, யாரோ ஒருத்தர் இருப்பாரு, அவர் தட்டி கொடுப்பாரு. இதெல்லாம் நம்ம வாழ்க்கையில பார்த்துட்டு தான் வந்திருக்கோம். ஒரு சப் அதுக்கு பேர் தான் சார் சப்போர்ட் சிஸ்டம். இன்னைக்கு பணக்கார குடும்பத்துல அந்த சப்போர்ட் சிஸ்டம் கிடையாது சார். ஃபீஸ் கட்டின உடனே எனக்கு என்ன வந்துருது, கோவம் வந்துருது. இவ்வளவு ஃபீஸ் கட்டிட்டேன், புள்ள படிக்க மாட்டேன். ஏ பிள்ளைக்கு வந்து சப்போர்ட் சிஸ்டம் தேவைப்படுதுடா, அவனுக்கு ரிலாக்ஸேஷன் தேவைப்படுதுடான்னு யார் போய் சொல்றது, யார் போய் புரிய வைக்கிறது? கடங்காரன் வந்து வட்டி கூட்டிட்டு இருக்கிறான், இவன் சீக்கிரமா முடிச்சாதான் அப்படின்ற ஸ்ட்ரெஸ் எனக்கு இருக்கும் பொழுது நான் என்ன சப்போர்ட் சிஸ்டத்தை பத்தி கவலைப்படுறது? ஒரு ஆதரவு நிலை. அப்ப இவ்வளவு மன அழுத்தத்திற்கு உள்ளாகக்கூடிய ஒரு குழந்தைக்கு தேவைப்படக்கூடிய ஆதரவு நிலை, அவனை விளையாட்டு கூட்டு போறது, அவனை பொழுதுபோக்கு கூட்டு போறது, அவன்கிட்ட பக்கத்துல உட்கார்ந்து ஆறுதலா பேசுறது, இது எதுவுமே இல்லாத ஒரு குழந்தைய பலவீனப்படுத்திட்டு இப்ப நீங்க என்ன சொல்றீங்க? பர்பட்ரேட்டர் தான் நேஷனல் டெஸ்டிங் ஏஜென்சி. இன்னைக்கு இவன் பர்பட்ரேட்டரே நம்புறீங்க நீங்க. ஓ, அவன் ஒரு கமிட்டி எல்லாம் போட்டான்ல, அவன் கமிட்டி போட்டதுனால கண்டுபிடிச்சிருவான்ல, என்ன கண்டுபிடிக்க போறான்? இல்லீகாலிட்டியை லீகலைஸ் ஆக்க போறான். நீங்க நேஷனல் மெடிக்கல் கமிஷன் ஆக்ட்ல நீங்க என்ன பண்ணீங்க? சட்டத்துக்கு புறம்பாக வசூல் செய்த பணத்தை சட்டப்படி வசூல் செய்வதற்கான வாய்ப்பை உருவாக்கி கொடுத்தீங்க. நன்கொடைன்னு வசூல் பண்ணக்கூடாதுன்னு சொன்னீங்க. இப்ப நன்கொடை கிடையாது. ஐம்பது சதவீத இடங்களுக்கு எவ்வளவு வேணாலும் ஃபீஸ் வாங்கிக்கலாம். அப்ப ஐம்பது சதவீத இடத்துக்கு எவ்வளவு ஃபீஸ்? பதினஞ்சு லட்சத்துல இருந்து இருபத்தஞ்சு லட்சம் ஒரு வருஷத்துக்கு. அப்படின்னா எழுபத்தஞ்சு லட்சத்துல இருந்து ஒன்னே கால் கோடி இல்லாம எங்க போக முடியாது, தனியார்ல போய் சேர முடியாது. இதை நீங்க உருவாக்கி கொடுத்துட்டீங்க இந்த சூழலை.
சட்டமாக்கிட்டாங்க.
இதை ஏத்துக்கிற மனப்பக்குவத்துக்கு வந்துட்டீங்க. அப்ப இதை ஏத்துக்கிறதுக்கு அவன் என்ன செய்யணும்? அவன் நியாயமா எட்டு மணி நேரம் உழைச்சி சம்பாரிச்சா மாத்திரம் போராது. அவன் என்ன செஞ்சா இந்த பணத்தெல்லாம் ஈட்ட முடியுமோ அதெல்லாம் செஞ்சாதான் அவனால வந்து என்ன செய்ய முடியும். அப்போ ஒரு ஒரு அநியாயத்தை நியாயப்படுத்துவதற்காக ஒரு சட்டத்தை எழுதிட்டு, ஐயா சட்டத்தை எல்லாரும் ஏத்திக்கிட்டாங்கய்யா, நாடாளுமன்றம் தாயா அந்த சட்டத்தை ஏத்தி இருக்கு. எத்தனை மணி நேரம் சார் நாடாளுமன்றத்துல விவாதம் நடத்துனீங்க? எப்ப தாக்கல் பண்ணீங்க? நாடாளுமன்ற நிலைக்குழு வந்து மாநிலங்களை விரும்பாத மாநிலங்களுக்கு விலக்களித்து விட்டு நாடாளுமன்ற நிலைக்குழு வந்து கொடுத்தாரு. அதை விவாதிச்சிங்களா நாடாளுமன்றத்துல? மார்ச் எட்டு ரெண்டாயிரத்தி பதினாறுல தாக்கல் பண்ணீங்க அறிக்கையை. அறிக்கை விவாதிச்சிங்களா? அப்போ எதையுமே செய்யாம ஒரு அநியாயத்தை நீங்க வந்து அரங்கேற்றிட்டு இன்னைக்கு அநியாயம் நார்மலைஸ் ஆயிருச்சு சார். எல்லோருமே அநியாயத்தை ஏத்துக்கிட்டாங்க சார். எல்லோரும் அநியாயம் செய்யறதுக்கு தயாராயிட்டாங்க சார். நீங்க மட்டும் என்ன சார் நியாயம் நியாயம் பேசுறீங்க அப்படின்னு கேட்டா சாகர வரைக்கும் நியாயத்தை பத்தி தான் என்னால பேச முடியும். அப்படி பேச சொல்லிதான் எனக்கு அரசு சட்ட முகப்புரை வந்து எனக்கு சொல்லி கொடுத்திருக்கு, பிரியாம்பிள் சொல்லி கொடுத்திருக்கு. எனக்கு குழந்தை பருவத்திலிருந்து ஆசிரியர்கள் வந்து மிக முக்கியமானது மூன்றுன்னு சொல்லி கொடுத்தாங்க. இந்த பாட்டு பாடுறோமே, இந்த கொடியின் கீழ் நின்று நிற்கும் இந்த வீரர்களை காணீர்னு கொடியை பார்த்து சொல்றது அந்த பாட்டு. இவர்கள் தங்கள் இன்னுயிரை தந்தும் இந்த கொடியினை காப்பர். இப்படிதான் எங்க எங்களுக்குள்ள தொடக்க பள்ளியில வந்து எங்க ரத்தத்துல வந்து இந்த நாட்டை நேசிக்கிறதுக்கு கத்துக் கொடுத்தாங்க. நாட்டை நேசிப்பது என்பது கல்லு மண்ணை நேசிக்கிறது இல்ல, இமயமலையும் ஆனைமுடிய நேசிக்கிறது இல்ல, இந்த நாட்டுல இருக்கிற மக்களை நேசிப்பது. நாட்டை நேசிப்பது என்பது நாட்டில் இருக்கிற மக்களுக்கு கல்வி கிடைக்குது. அதுதானே bagatsing சொன்னா, விடுதலை இந்தியாவில் கல்விக்காக ஏங்கக்கூடிய ஒரு மாணவர் கூட இருக்க மாட்டாரு, ஏழைக்காக ஏங்குற ஒரு இளைஞர் இருக்காது, பாலுக்காக அழக்கூடிய ஒரு கொலை, இதெல்லாம் அரசாங்கமே கொடுத்துரும், ஒரு சமதர்ம அரசு இந்தியாவில் உருவாகிறோம். இதுதானே bagatsing கனவு சார். அது bagatsing கனவு சார். முப்பத்தி மூணுல செத்து போயிட்டார் சார். நீங்க வேணா நூற்றாண்டு கொண்டாடிக்கோங்க சார். அதெல்லாம் இருபது இருபத்தி நாலு செல்லாரு சார். இது மிஸ்டர் மோடி எரா சார். இந்த எரால போய் bagatsing எல்லாம் பேசிட்டு இருக்கீங்க அப்படின்னு நீங்க கேட்டா நான் யாரை கொண்டாட முடியும்? bagatsing தான் கொண்டாட முடியும். bagatsing உயிர் எதுக்காக போச்சோ, bagatsing தியாகம் எதுக்காகவோ, bagatsing போல எத்தனை ஆயிரம் இளைஞர்கள் இந்த உயிரை கொடுத்து இந்த சுதந்திரத்தை பெற்றிருக்கிறாங்க. அவங்க கனவு செக்கிழுத்து சிதம்பரனார் ரத்தம் சிந்தினாரே, அந்த ரத்தத்துக்கு நான் பதில் சொல்ல வேண்டாமா? கட்டணமில்லா கட்டாய கல்வி எல்லோருக்கும் கிடைக்கணும்ன்றதான் அரசமைப்பு சட்டத்துடைய உறுதி. அந்த உறுதிமொழியை நிறைவேற்றுவது அரசமைப்பு சட்டத்தை கண்ணுல ஒத்திக்கிட்டாரு. ஒரு மூணு மாசம் நாலு மாசம் அரசமைப்பு சட்டத்தை துக்கு நூறா கிழிச்சு விட்டார். கூட்டத்துக்கு கூட்டம், கூட்டத்துக்கு கூட்டம் அரசமைப்பு சட்டத்துக்கு எதிராக தான் அவரோட பேச்சு. ஆனா ஒத்திக்கிறார். ஒத்திக்கிற புத்தகமே கிடையாது சார் அரசமைப்பு சட்டம். கண்ணுல ஒத்திக்கிற புத்தகம் கிடையாது, ஹோலி புக் கிடையாது. ஹோலி புக்னா என்ன அர்த்தம்? அமெண்ட்மெண்ட்டை கொண்டு வர முடியாது, திருத்தமே கொண்டு வர முடியாது. ஹோலி புக்கை நீங்க கொஸ்டின் பண்ணுவீங்களா? நீங்க எதை புனிதமான புத்தகம் என்று நம்புகிறீர்களோ, எது வந்து கடவுளால் கொடுக்கப்பட்டது நீங்க நம்புறீங்களோ, அதை போய் நீங்க கேள்வி கேட்க முடியுமா? ஆனா அரசமைப்பு சட்டம் அப்படி கிடையாது, விவாதிக்கிறோம்ல. அப்ப எப்படி அது ஹோலி புக் ஆச்சு? அது கண்ணுல ஒத்திக்கிற புத்தகங்களை திறந்து படிக்கிற மிஸ்டர் மோடி, புத்தகத்தை திறந்து படிங்க. இருநூத்தி நாற்பத்தி ஆறுல மாநில அரசுக்கு என்ன உரிமை கொடுத்திருக்குன்னு படிங்க. கண்ணுல ஒத்திக்காதி, கண்ணை திறங்க, கண்ணை மூடிக்காதீங்க, தியானம் பண்ணாதீங்க, படிங்க. அரசமைப்பு சட்டத்தை இப்போவாது எடுத்து படிங்க. இருநூத்தி ஐம்பத்தி நாலு உட்பிரிவு ரெண்டுல என்ன சொல்லிருக்குன்னு மிஸ்டர் மோடி படிங்க. கண்ணுல ஒத்திக்காதீங்க, கண்ணை திறந்து படிங்க. கண்ணை திறந்து உங்களால படிக்க முடியும்னு சொன்னா தமிழ்நாடு அரசு நிறைவேற்றி அனுப்பி இருக்கக்கூடிய மருத்துவ மாணவர் சேர்க்கைக்கான அந்த மசோதாவிற்கு ஒரு நொடி பொழுது கூட தாமதிக்காமல் குடியரசுத் தலைவர் ஒப்புதலை பெற்றுக் கொடுக்கணும்.
நிச்சயமா சார், நிறைய தகவலை பகிர்ந்து கொண்டிருக்கீங்க, மிக்க மகிழ்ச்சி.
நன்றிங்க.
neet சம்பந்தமாக மக்கள் தெரிந்து கொள்ளக்கூடிய, அரசு உணர்ந்து கொள்ளக்கூடிய பல தகவல்களை கல்வியாளர் prince gajendra babu நம்மோடு பகிர்ந்து கொண்டிருக்காங்க. மீண்டும் அடுத்த நிகழ்ச்சியில் நம்ம சந்திக்கலாம். நன்றி.